நாள் நாற்பத்தொன்னு. பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை என் வாழ்க்கையில எப்படி நான் செயலாக்குவது? உங்களில் சில பேர் ஏக்கத்தோடு தேடிக்கொண்டிருக்கலாம், கதறிக்கொண்டிருக்கலாம். கர்த்தாவே, என்னுடைய வரங்கள் எங்கே? என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஏன் உம்முடைய வல்லமையை பார்க்க முடியவில்லை? சகோதர சகோதரியே, ஆவியானவருடைய வரங்கள் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் உண்டு. அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் நீ உன்னை அர்ப்பணிக்காத இடத்துல, எதற்கு நீ அர்ப்பணிக்கவில்லையோ அதை அந்த இடத்துல உன்னாலே செயலாக்க செயலாக்க முடியாது. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் ஏதோ ஒரு வல்லமை அல்ல, ஏதோ ஒரு தாக்கம் அல்ல. அவர் ஒரு நபர், ஆள் தத்துவம். ஆவியானவர் காத்து கொண்டிருக்கிறார். தன்னை முழுவதுமாய் சமர்ப்பிக்கிற, விட்டு கொடுக்கிற ஒருவனுக்காக ஒருவளுக்காக ஆவியானவர் காத்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அரை மனதோடு இருக்கிறவர்களோடு அவர் அசைவாடுவதில்லை. தங்களுடைய கவனத்திலும் தியானத்திலும் பிரிந்திருக்கிறவர்களை, இங்கும் அங்குமா இருக்கிறவர்களோடு அவர் அசைவாடுவதில்லை. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய புத்திசாலித்தனத்தையோ தாளந்துகளையோ நம்ம நம்முடைய சாமர்த்தியத்தை அவர் தேடவில்லை. அவர் சரணாகதியை தான் தேடிக்கொண்டிருக்கிறார், அர்ப்பணிப்பை தேடிக்கொண்டிருக்கிறார். பலர் பரிசுத்த ஆவியின் வரங்களை நாடுகிறார்கள். ஆனால் மிகவும் சிலரே அவருடைய சித்தத்துக்கு முழுவதுமாய் தங்களை விட்டு கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறாங்க. இந்த ஆவி ஆவிக்குரிய வரங்கள் என்பது ஏதோ நாம் நம்முடைய வசதிக்கு பெற்று நம்முடைய கரத்தில் வைத்து நாம் நினைத்தபடியெல்லாம் செய்ய செய்ய முடியும் என்று யோசிக்க வேண்டும். ஆவியானவருடைய வரங்கள் தங்களுடைய சொந்த ஆசாபாசங்களை கீழே சமர்ப்பித்தவர்கள் வாழ்க்கை முழுவதும் வாழ்க்கை மூலமாக தான் அது வழிந்து ஓடுகிறது. ஆமென்.